MinKaithadi ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய ராசி பலன் வரிசையில் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமான ராசி பலன்களை இன்று பார்க்கலாம். மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேசராசி. மேசராசி அன்பர்களே, உங்கள் உணர்வுகளை, குறிப்பாக கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். தெரியாத நபரின் ஆலோசனையின் பேரில் எங்காவது முதலீடு செய்தவர்கள் இன்று அவர்கள் அந்த முதலீட்டிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. புதிய முதலீடுகள் என்று வந்தால் சுதந்திரமாக இருந்து நீங்களே முடிவெடுங்கள். புலன்களின் எல்லையை தாண்டியது காதல். ஆனால் இன்று உங்கள் புலன்கள் அனைத்தும் காதல் அனுபவத்தை உணரும் நாள். பெரிய பிசினஸ் டீல் பேச்சுவார்த்தையின் போது உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திடுங்கள். இன்று உங்கள் நிரம்பிய கால அட்டவணையிலிருந்து உங்களுக்காக நேரத்தை எடுக்க முடியும். ஆனால் சில அவசர உத்தியோகபூர்வ வேலைகள் காரணமாக உங்கள் திட்டங்கள் தோல்வியடையும். திருமண வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதிலும் சில குறைகள் இருக்கவே செய்கிறது. இன்று அது இரண்டையும் நீங்கள் உணர்வீர்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் முக்கிய முடிவு எடுக்க வேண்டும். அது உங்களை பதற்றமாக செய்யலாம். இன்று உங்களிடம் முன்வைக்கப்படும் முதலீட்டு திட்டங்களை இரண்டு முறை பாருங்கள். உங்கள் அறிவும் நகைச்சுவையும் உங்களை சுற்றியுள்ளவர்களை ஈர்க்கும். உங்கள் அன்புக்குரியவர் சற்று எரிச்சலாக இருப்பார். அது உங்கள் மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இன்று உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். பயணம் பலன் தரும், ஆனால் செலவு மிக்கதாக இருக்கும். இன்று திட்டமிடப்பட்டிருந்த ஒரு விஷயம் உங்கள் துணைக்கு ஒரு அவசர வேலை இருப்பதால் பாதிக்கும். ஆனால் இறுதியில் அதனால் நன்மையே பயக்கும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்கள் நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டுள்ளீர்கள். எந்த உதவியும் இல்லாமல் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். புதியவற்றின் மீது கவனம் செலுத்தி உங்களின் சிறந்த நண்பர்களின் உதவியை நாடுங்கள். இன்று நீங்களும் உங்கள் காதல் துணையும் காதல் கடலில் மூழ்கி முத்தெடுத்து காதலின் உச்சத்தை அடைவீர்கள். ஆபீஸில் இன்று ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரக்கூடும். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்று போதிய அளவுக்கு நேரம் கிடக்கும் கிடைக்கும் போதிய அளவுக்கு நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தை உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்துவீர்கள். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான புத்தகத்தை படிக்கலாம் அல்லது நீங்கள் விரும்பும் பாடலை கேட்கலாம். உங்களுக்கும் துணைவருக்கும் இடையில் நிச்சயமாக நம்பிக்கை குறைவு ஏற்படும். இது திருமணத்தில் சிக்கலை ஏற்படுத்தும்.
அடுத்து கடகம் ராசி. கடகம் ராசி அன்பர்களே, மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள். அதுதான் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவை. மனம்தான் வாழ்வின் நுழைவாயில். ஏனெனில் நல்லது கெட்டது எதுவும் மனதின் மூலமே வருகிறது. வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்க்கவும் முதல் கட்ட தேவையான ஒளியை வழங்கவும் மனம்தான் உதவுகிறது. கையிலிருந்து எளிதாக பணம் செலவாகும் என்றாலும் அதிர்ஷ்டத்தால் தாராளமாக பணப்புழக்கம் வரும். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்டுகளை கண்டு கண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். உங்கள் மனதிற்கினியவரை சந்திப்பீர்கள் என்பதால் மனதில் ரொமான்ஸ் தான் ஆக்கிரமித்திருக்கும். சரியானவர்களிடம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினால் உங்களை பற்றிய புதிய நல்லெண்ணம் உருவாகி அதிகரிக்கும். இன்று நீங்கள் உங்கள் நேரத்தை அதிக நேரம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவிடலாம். நீங்களும் உங்கள் துணையும் உங்கள் திருமண வாழ்க்கையிலேயே மிக சிறந்த நாளாக இந்த நாளை நினைவில் கொள்வீர்கள். அடுத்து சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அன்பர்களே, அச்சம் என்னும் பேயை எதிர்த்து போராடும் போது சில பாசிட்டிவான சிந்தனை சிந்தனைகளுக்காக மனதை தயார்படுத்துங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் அந்த பிசாசின் அடிமையாகி விடுவீர்கள். உங்கள் பெற்றோர் உங்கள் தேவையற்ற செலவுகளைக் கண்டு இன்று கவலைப்படலாம். எனவே நீங்கள் அவர்களின் கோபத்திற்கு பலியாக வேண்டியிருக்கும். கல்வியை விட்டு கொடுத்து வெளிப்புற செயல்களில் அதிகம் ஈடுபடுவது பெற்றோரின் கோபத்துக்கு ஆளாக்கிவிடும். விளையாட்டை விட எதிர்காலத்துக்கு திட்டமிடுவது முக்கியம். உங்கள் பெற்றோரை திருப்திப்படுத்த இரண்டையும் சமமாக பாவித்திடுங்கள். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். இந்த நாள் உங்கள் காதலின் புன்சிரிப்பில் தொடங்கி உங்கள் இருவரின் இன்ப கனவுகளில் முடியும். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இன்று ஆபீஸில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். வாழ்க்கையின் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நேரத்தை காண்பீர்கள். குழந்தைகளுக்குடனான நேரத்தை காண்பீர்கள். அவர்களுடன் நேரத்தை செலவிட்ட பிறகு வாழ்க்கையின் பல முக்கியமான தருணங்களை நீங்கள் இழந்துவிட்டதாக உணரலாம். உங்கள் துணைவருடன் மனம் அழுத்தம் மிக்க உறவு ஏற்படும். நீண்ட காலம் நீடிக்கும் அளவுக்கு கருத்து வேறுபாடு கூட ஏற்படும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, முதியவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நாளில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு நல்லது. உங்களை தயார்படுத்தி கொண்டு அதிகம் அனுபவிக்கும் செயலை செய்யுங்கள். நட்பு ஆழமாகும் போது உங்கள் வழியில் ரொமான்ஸ் வரும். மற்றவர்களின் உதவியில்லாமல் முக்கியமான வேலைகளை நீங்கள் கையாள முடியும் என்று கருதினால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று அர்த்தம். இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் சிதறியுள்ள பொருட்களை ஒழுங்குபடுத்த திட்டமிடுவீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்காது. இன்று உங்கள் இருவரின் பழைய நண்பர் உங்கள் உங்களை சந்தித்து உங்கள் துணையை பற்றிய சில சுவாரஸ்யமான சுவாரஸ்யமான நினைவுகளை உங்களுடன் பகிர்வார்.
அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, குழந்தைகளுடன் விளையாடுவது அற்புதமான குணப்படுத்தும் அனுபவத்தை தரும். இன்று உங்கள் தேவையற்ற பணம் செலவழிப்பதற்கவும், இல்லையெனில் தேவைப்படும் நேரத்தில் உங்களிடம் பணம் குறைவாக இருக்கும். உரிய காலத்தில் நீங்கள் செய்யும் உதவியால் ஒருவரை துரதிர்ஷ்டத்தில் இருந்து காப்பாற்றுவீர்கள். ஒருவருடைய தலைவீடு அதாவது ஒருவருடைய தலையீடு காரணமாக உங்கள் மனதிற்கு இனியவருடன் உறவு பாதிக்கப்படலாம். வேலையில் இன்று நீங்கள் பாராட்டுக்களை பெறலாம். தங்களுக்கு தாங்களே உதவி செய்பவர்களுக்கு கடவுள் உதவுவார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் துணை இன்று சுயநலமாக நடக்கக்கூடும். அடுத்து விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, பலன் தரக்கூடிய நாள் இன்று. நீடித்த நோய்க்கு நீங்கள் நிவாரணம் காணலாம். இந்த ராசியின் திருமணமான ஜாதகர்காரர்கள் இன்று மாமியார் ஆதரவிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. சமீப காலமாக தனிப்பட்ட வாழ்வில் அதிக கவனம் செலுத்தி வருகிறீர்கள். ஆனால் இன்றைக்கு சமூக பணியில் தர்ம காரியத்தில் கவனம் செலுத்துவீர்கள். பிரச்சனையோடு உங்களை நாடி வருபவர்களுக்கு உதவி செய்வீர்கள். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் காதலை பகிர்ந்தால் இன்று உங்கள் அவர் உங்கள் தேவதையாக மாறுவார். பகல் கனவு உங்களுக்கு பின்னடைவை தரும். மற்றவர்கள் உங்கள் வேலையை செய்வார்கள் என எதிர்பார்க்க வேண்டாம். எந்த நண்பருடன் நீங்கள் இன்று நேரத்தை செலவிட முடியும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அது நேரத்தை வீணடிக்கும். இன்று உங்கள் வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவி அற்புதமான காதல் மூடில் இருப்பார். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல வாழ்வுக்காக உங்கள் உடல் நலனையும் பர்சனாலிட்டியையும் இம்ப்ரூவ் பண்ண முயற்சி செய்யுங்கள். உங்களது எந்த ஒரு முந்தைய நோய்களும் இன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். மேலும் நீங்கள் நிறைய பணம் செலவிட வேண்டியிருக்கும். உங்கள் தாரா தாராளமான இயல்பை நண்பர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்காதீர்கள். இன்று காதல் பேரின்பத்தில் மூழ்கி இன்பம் அடைந்ததை எண்ணி களிப்புறும் நாளாகும். உங்களின் நம்பிக்கை தொழில் வாழ்வில் நல்ல பலனை ஏற்படுத்தும். உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்கும்படி செய்ய அந்த நம்பிக்கை உதவும். அதனால் அவர்களின் உதவி கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் புதிய வேலை தொடங்குவதற்கு முன் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனைகளை கேட்க வேண்டும். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் தொடங்கும் வேலையின் அனுபவம் வாய்ந்தவர்களை சந்திப்பது நல்லது. திருமணத்துக்கு பிறகு பாவமான செயலும் புனிதமானதாகும். அப்படிப்பட்ட புனிதத்தை நீங்கள் செய்வீர்கள். அடுத்து மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களே, ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் பயணம் கடினமாக மன அழுத்தம் தருவதாக இருக்கும். பணம் பற்றாக்குறையால் இன்று வீட்டில் வேற்றுமை காணப்படும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்கள் வீட்டின் உறுப்பினர்களுக்கிடையே யோசித்து பேசுங்கள் மற்றும் அவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். அவர்கள் உங்கள் மீது அன்பை பொழிவார்கள். மாலை நேரத்துக்கு ஸ்பெஷலாக ஏதாவது திட்டமிடுங்கள். முடிந்தவரை அதை ரொமான்டிக்காக ஆக்குங்கள். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கிறது. முன்னேற்றம் நன்றாக தெரிகிறது. உங்கள் குடும்பத்தினர் இன்று உங்களுடன் பல சிக்கல்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சொந்த இசைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் செய்ய விரும்பும் ஓய்வு நேரத்தில் ஏதாவது செய்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் ஒன்று மிக சிறந்த நிலையை அடையும். அடுத்து கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களே, பலன் தரக்கூடிய நாள். நீடித்த நோய்க்கு நீங்கள் நிவாரணம் காணலாம். உங்கள் கடமை உணர்வும் கடின உழைப்பும் கவனிக்கப்படும். இன்று அதற்கு பண வெகுமதியும் கிடைக்கும். உபரியாக கிடைத்த நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட போகலாம். ஒரு காதலன் இன்று உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியும். அவர்கள் உங்களிடம் கோபப்படுவதற்கு முன்பு அவர்கள் செய்த தவறுகளை உணர்ந்து அவர்களை நம்புங்கள். இந்த ராசியின் வணிகர்கள் இன்று வணிகத்துடன் பயணிக்க வேண்டியிருக்கும். இந்த பயணம் உங்களுக்கு மன அழுத்தத்தை அளிக்கும். வேலையில் இருப்பவர்கள் இன்று அலுவலகத்தில் உள்ள விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்க்க வேண்டும். வேறொருவருக்கு நீங்கள் செய்த உதவிக்கு பாராட்டு அல்லது பரிசு கிடைத்தால் இன்று நீங்கள் ஸ்பாட்லைட்டில் இருப்பீர்கள். குழப்பங்களோ அல்லது அலுவலக பாலிட்டிக்கோ பாலிட்டிக்ஸோ எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஆளுமை செலுத்துவீர்கள். அடுத்து மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களே, தேவையில்லாத டென்ஷனும் கவலையும் உங்கள் வாழ்வில் சாராம்சத்தை வடியச் செய்து உங்களை சாய்த்து விடும். இவற்றை ஒழித்து விடுவது நல்லது. இல்லாவிட்டால் உங்கள் பிரச்சனைகளை இவை அதிகரிக்கும். இன்று நீங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் திரும்ப பெற முடியும் என்பதால் நீங்கள் இன்று இரவில் பணம் பெறுவீர்கள். அபூர்வமாக சந்திப்பவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதற்கு நல்ல நாள். சிலருக்கு அழகிய பரிசுகளும் பூங்கொத்துகளும் நிறைந்த ரொமான்டிக்கான மாலை பொழுது அமையும். இன்று உங்களை சம்பாதிக்கும் சக்தியை உயர்த்தக்கூடிய அறிவும் உடல் திறனும் உங்களுக்கு இருக்கும். இந்த ராசிக்காரர் இந்த ராசிக்காரர் மாணவ மாணவிகள் இன்று அவர்களின் விலைமதிப்பற்ற நேரத்தை தவறான முறையில் பயன்படுத்துபவர்கள் பயன்படுத்துவீர்கள். நீங்கள் மொபைல் அல்லது டிவி அளவுக்கு மீறி பயன்படுத்துவீர்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இன்று ஒரு இனிமையான தகவல் வந்து சேரும். நன்றி அன்பர்களே. அடுத்த ராசி பலன்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.